அப்படியே ஒரு பார்க்குறார், ரொம்ப சந்தோஷப்படுறார். அப்படியே காலில் விழுந்து விழுகிறார். விழுந்து கும்பிட்டுட்டு எந்திரிச்சு சொல்கிறாரு, இறைவா, நீ சொன்னதுனால தான் அந்த பிஸ்னஸே நான் செஞ்சேன், உங்ககிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு போய் தான் அந்த தொழில் செஞ்சேன், எனக்கு மிகப்பெரிய லாபம் வந்துருச்சு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், அதனால் உன்னோட பங்கை நான் கொடுத்துருக்கேன். உடனே அடுத்தது ஒரு பிச்சைக்காரர், ஒரு ஏழை வராரு. இறைவா, நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன், நானும் எவ்வளோ தூரம் உங்ககிட்ட கேட்குறேன், ரொம்ப பணம் இல்லாதனால ரொம்ப கஷ்டப்படுறேன், எங்கள் மனைவிக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் சேர்த்தணும். அப்புறம் விழுந்து கும்பிட்டுட்டு எந்திரிக்கும் பொழுது பார்த்தா ஒரு பணப்பை அந்த இடத்துல இருக்குது. உடனே அந்த பணப்பையை திறந்து பார்க்குறாரு அந்த ஏழை. இறைவா, நான் கேட்ட உடனே எனக்கு இவ்வளோ பணம் கொடுத்துட்டியே, ரொம்ப நன்றி, ஆனால் நீ எல்லாத்தையுமே தடுத்துட்டியே. இன்றைக்கி பாரு, அந்த செல்வந்தர் கர்ம பலன்களை கழிக்க முடியல, அந்த ஏழை இன்னும் ஏழையாகவே இருக்கான், அந்த கப்பல் கேப்டன் இன்றைக்கி நைட் இறந்துடுவார். ஸோ இத்தனைக்கும் நீ காரணமாயிட்டியப்பா, இப்போவாது புரியுதாப்பா அப்படின்னு சொல்லி அந்த இறைவன் சொன்ன உடனே அவனுக்கு ஒன்றுமே புரியல. இறைவா, என்ன சொல்கிற, நான் ஒரு மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ தான் சொல்கிறாரு இந்த இறைவன் என்ன சொல்கிறாருன்னா, நான் எல்லாருக்கும் கஷ்டத்தை கொடுப்பேன், வருத்தங்களை கொடுப்பேன், வேதனைகள் கொடுப்பேன், ஆனால் எல்லாமே ஒரு காரணமாக தான் இருக்கும், இதை ஃபஸ்ட்டு உணர்ந்துக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அன்பு வணக்கம். இன்றைக்கி ஒரு அற்புதமான கதையை பார்க்கலாங்க. அதாவது நம்மளாம் என்ன நினச்சிட்ருக்கோம், நமக்கு மேலே ஒரு சக்தி, அதை நம்ம இறைவன்னு சொல்கிறோம். இறைவன்னு உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு நிறைய கன்ஃபியூஷன் ஸ்டேட்டில் இருக்கீங்க, இறைவன்னா யார் அப்படின்ட்டு. ஒன்று சொல்லட்டுங்களா, நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குங்க. அது பார்த்திங்கன்னா இறைவன்னு சொல்லலாம், கடவுள்னு சொல்லலாம், இயற்கைன்னு சொல்லலாம், பிரபஞ்சம்னு சொல்லலாம், எது வேணால் நீங்கள் சொல்லலாம். அவங்கவுங்க மனநிலைப்பாட்டுக்கேற்ப ஒருத்தர் முருகர்னு சொல்லலாம், ஒருத்தர் இயேசுன்னு சொல்லலாம், ஒருத்தர் அல்லான்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா மாரியம்மான்னு சொல்லலாம், மேரியம்மான்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ அவரவர்களுக்கு பிடித்த நம்பிக்கை அளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் அந்த இறைவன். அதுதான் நமக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்துட்டே இருக்குது. ஆனால் நிறைய பேர் என்ன சொல்கிறீங்கன்னா, இறைவன் எனக்கு எதுவுமே செய்யலை, இந்த சக்தி எனக்கு எதையுமே கொடுக்கல, கொஞ்சம் கூட கருணையே கிடையாது அப்படின்னு சொல்லி திட்டுறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களா இருந்தால் இந்த கதை உங்கள் வாழ்க்கையில் பொருத்தி பாருங்கள். ஒரு உண்மைத்தன்மையை, ஒரு ஸ்பார்க்கை கிளியர் பண்ணும். ஒன்ஸ் கிளியர் ஆயிடுச்சுன்னா இந்த வாழ்க்கை சொர்க்கமாகும். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. ஒரு அழகிய கிராமம். அந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கூரை வீடு. அந்த வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது. அந்த கூரை வீட்டில் ஒரு கணவன் மனைவி, 2 குழந்தைகள், ஒரு ஏழ்மையான குடும்பம். அதாவது அவங்களுக்கு உணவு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா விறகு வெட்டும் தொழிலாளி. டெய்லி அவரோட வேலை என்னென்னா காலையில் பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போவார். அந்த கோயிலெல்லாம் சுத்தம் செய்வார். சுத்தம் செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு காட்டுக்கு பகுதிக்கு போவார். அந்த காட்டு பகுதிக்கு போனவுடனே மரத்தெல்லாம் வெட்டி அப்படியே சந்தைக்கு போயிட்டு அந்த சந்தையில் அந்த விறகெல்லாம் விற்றுட்டு வர காசுக்களை கொண்டு வந்து அவங்க மனைவி கிட்ட கொடுத்து உணவு செய்ய சொல்லுவாங்க. ஸோ கொடுத்தாதான், காசு கொடுத்தாதான் அவருக்கு சாப்பாடு. ஸோ இதுதான் அவங்களோட சூழ்நிலைகள். அதே மாதிரி இரவு நேரமானவுடனே அந்த கோயிலெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு வந்து வீட்டில் படுத்துக்குவார். ஒவ்வொரு நாள் கோயிலே படுத்துருவார். இதுதான் அவருடைய டெய்லி ரொட்டீன் ஒர்க். ஸோ அந்த விறகு வெட்டும் தொழிலாளி டெய்லி இந்த வேலையை நலமாக செஞ்சிட்ருப்பார். அன்றைக்கி அந்த வேலை செய்ய போகிறாரு, கோயிலெலாம் சுத்தம் பண்ணுறாரு. அவர் அந்த கோயிலை சுத்தம் பண்ணும்போது ரொம்ப ஆத்மாத்மா அந்த வேலையை செய்வார். ஏன்னா யாருமே அந்த கோயிலை சுத்தம் பண்ணணும் அதை செய்யணும் யாருமே சொன்னதில்லை. ஆனால் இவருக்கு ஒரு சந்தோஷம், ஒரு திருப்தி. காலையில் எழுந்திரிச்சோன்னா அந்த கோயிலை ஃபுல்லாக சுத்தம் பண்ணுவார். சுத்தம் பண்ணும்பொழுது அப்படியே இறைவன் கிட்ட பேசுவார் மனதளவில். இறைவா, எனக்கு எல்லாம் நிறைவாக கொடுத்துருக்குற, ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், ரொம்ப நன்றி. ஏன் இறைவா நீ நின்றுட்டே இருக்கிற, கொஞ்சம் உட்காரலாம்ல, எப்போ பார்த்தாலும் நின்றுட்டே இருக்கிற, உனக்கு காலே வலிக்காதா அப்படின்னு சொல்லி அவர் மனசுக்குள்ளேயே பேசிட்டு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணுவார். அங்கே இருக்கிற செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றுவார். பண்ணிவிட்டு, சரி இறைவா நான் போயிட்டு வரேன், கொஞ்சமாவது நீ உட்காரலாம்ல, எனக்கு கால் வலிக்குது, கஷ்டமாக இருக்குது, நின்றுட்டே இருக்கிறியா, அது எவ்வளோ பேர் வராங்க, எல்லாருக்கும் அருளை கொடுத்துட்டே இருக்கிற, கொஞ்சம் கூட உனக்கு டயர்டாகாதா, நீ என்றைக்கு தான் உட்கார போறியே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு தன் வேலைக்கு செஞ்சிருவார். காட்டுப்பகுதிக்கு போவார், மரத்தை வெட்டுவார், சந்தையில் விற்பார், கொண்டு வந்து வீட்டுக்கு வந்து கொடுப்பார், சாப்பிடுவார். அப்புறம் கோயிலுக்கு வருவார். கோயிலுக்கு வரும்பொழுது சாயந்தரம் அதே மாதிரி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுவார், எல்லாத்தையும் கூட்டுவார். கூட்டும் பொழுதும் அந்த இறைவன்கிட்ட உட்காந்து பேசுவார். என்ன இறைவா, இன்றைக்கி வேலையெல்லாம் சிறப்பாக செஞ்சீங்களா, என்னோடய வேலை சிறப்பாக நடந்தது, நலமாக நடந்தது, ஏன் இறைவா நின்றுக்கிட்டே இருக்கிற, உனக்கு கால் வலிக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்பார். இது தொடர்ந்து இந்த செயல்பாடுகளை செஞ்சுட்டே இருக்கிறார். இறைவன் ஒரு நாள் அவருக்கு முன்னால் வந்தார். என்னப்பா நீ வந்து உட்காரு உட்காருன்னு சொல்லிகிட்டே இருக்க, டயர்டாக இருக்கிற, கால் வலிக்காதா அப்படின்னு கேட்குற. சரி பரவாயில்ல, உனக்காக இன்றைக்கி ஒரு நாள் நான் வந்து உன்னோட வேலையை செய்கிறேன், நான் கம்ப்ளீட்டாக ரெஸ்ட் எடுக்க போகிறேன், நீ என்னோடய வேலையை செய்கிறியா அப்படின்னு சொல்லி இந்த இறைவன் கேட்குறார். உடனே உனக்கு ஒரு சந்தோஷம். இறைவா நீங்கள் ரெஸ்ட் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நான் சந்தோஷப்படுற முதல் ஆள் நான் தான். ஏன்னா நீங்கள் நின்றுட்டே இருக்கிறீங்க, நிறைய வேலைகள் செய்கிறீங்க, எனக்கு கஷ்டமாக இருக்குது, தாராளமாக நாளைக்கு இந்த பந்தயத்துக்கு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த விறகு வெட்டும் தொழிலாளி சொல்கிறார். உடனே அந்த இறைவன் சொல்கிறாரு, ஒரு 2 கண்டிஷன் இருக்குது, இதை நீ செயல்படுத்துவியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஐயா என்னங்க ஐயா கண்டிஷன் அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு அந்த இறைவன் சொல்கிறாரு, ஆடாமல் அசையாமல் நிற்கணும். ரெண்டாவது கண்டிஷன், நீ எதுவுமே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சரிங்க இறைவா, நீங்கள் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொன்னால் தாராளமாக நான் இதை செயல்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் வந்த உடனே சூட்சமமாக அந்த விறகு வெட்டும் தொழிலாளி இறைவன் ஆகிறாரு. அந்த இறைவன் விறகு வெட்டும் தொழிலாளி ஆகிறார். அந்த விறகு வெட்டும் தொழிலாளி எல்லாத்தையும் கூட்டிகிட்டு அவங்க வீட்டில் போயிட்டு சாப்பிட்டுட்டு காட்டுக்கு போயிட்டார். ஸோ அவர் வேலையை அவர் பார்க்குறார். இந்த விறகு வெட்டும் தொழிலாளி இறைவன் ரூபத்தில் நிற்கிறார். ரொம்ப சந்தோஷமாக இருக்கார். ஏன்னா காலையில் பூஜைகள்லாம் செய்கிறாங்க, பல விதமான நறுமணங்கள் எல்லாம் போடுறாங்க, பலவித மாலைகள் எல்லாம் கையில் விழுந்து காலில் விழுந்து கும்பிட்றாங்க. இவருக்கு ரொம்ப சந்தோஷம். ச்சே எப்படிப்பா இதுதான்டா வாழ்க்கை, இந்த வாழ்க்கை வாழணும்டா, வாழ்ந்தால் இந்த மாதிரி வாழணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறார். வரவங்கெல்லாம் மாலைகள் பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க.
உண்டியலில் தட்சணை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இவருக்கு பார்த்தா ரொம்ப சந்தோஷம், அப்படியே ஒரு பெருமிதமாக அப்படி கம்பீரமாக நின்றுட்டுருக்கார். அப்போது ஒரு பணக்காரர் அந்த கோயிலுக்கு வரார். செல்வந்தர், அந்த ஊர்லேயே மிகப்பெரிய பணக்காரர். அப்படியே வந்து கட்டு கட்டாக பணத்தை எடுத்து அந்த உண்டியலில் போடுறார். அப்படியே இவர் பார்க்குறார், ரொம்ப சந்தோஷப்படுறார். அப்படியே காலில் விழுந்து விழுகிறார். விழுந்து கும்பிட்டுட்டு எந்திரிச்சு சொல்கிறாரு, இறைவா, நீ சொன்னதுனால தான் அந்த பிஸ்னஸே நான் செஞ்சேன், உங்ககிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு போய் தான் அந்த தொழில் செஞ்சேன், எனக்கு மிகப்பெரிய லாபம் வந்துருச்சு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், அதனால் உன்னோட பங்கை நான் கொடுத்துருக்கேன், சிறப்பாக அடுத்தது நான் ஒரு தொழில் செய்ய போகிறேன், நான் வந்து உங்ககிட்ட கேட்பேன், நீ எனக்கு பர்மிஷன் கொடுக்கணும், இன்னும் நான் நிறைய சம்பாதிக்கணும், நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். உடனே அடுத்தது ஒரு பிச்சைக்காரர், ஒரு ஏழை வராரு. இறைவா, நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன், நானும் எவ்வளோ தூரம் உங்ககிட்ட கேட்குறேன், ரொம்ப பணம் இல்லாதனால ரொம்ப கஷ்டப்படுறேன், எங்கள் மனைவிக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் சேர்த்தணும், ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்கிறாங்க, என்ன செய்கிறதுனே தெரியல, உணவு சாப்பிடக்கூட எனக்கு காசு இல்லை, குழந்தைங்கள ஸ்கூல் சேர்த்தணும், அதுக்கும் என்கிட்ட பணம் இல்லை, ஒரு நல்ல ட்ரெஸ் இல்லை, ஒரு வீடு இல்லை, ஏதாவது ஒன்று செய்ய இறைவா, நானும் டெய்லி உங்களை வந்து நான் கும்பிட்டுட்டு தான் இருக்கேன், சிறப்பாக நீ செய்வேன்னு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இறைவன்கிட்ட வந்து கும்பிட்றார். கும்பிடும் பொழுது தன்கிட்ட இருந்த ஒரு 2 ரூபா காயினை அந்த உண்டியலில் போடுறார். அவர் விழுந்து கும்பிட்டுட்டு எந்திரிக்கும் பொழுது பார்த்தா ஒரு பணப்பை அந்த இடத்துல இருக்குது. உடனே அந்த பணப்பையை திறந்து பார்க்குறாரு அந்த ஏழை. இறைவா, நான் கேட்ட உடனே எனக்கு இவ்வளோ பணம் கொடுத்துட்டியே, ரொம்ப நன்றி, நீ இவ்வளோ சீக்கிரம் எனக்கு கருணை செய்வேன்னு எதிர்பார்க்கல, நன்றி இறைவா, இந்த பணம் நீ கொடுத்ததாகவே நான் நினச்சிக்கிறேன், நான் இப்போவே வீட்டுக்கு போகிறேன், என்னோடய குழந்தைங்களுக்கெல்லாம் சாப்பாடு வாங்கி கொடுக்குறேன், மளிகை சாமான்லாம் வாங்கி வீட்டுக்கு கொடுக்குறேன், ஸ்கூலில் அவங்கள சேர்த்துறேன், என் மனைவியை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அந்த ஆப்ரேஷனை நான் செஞ்சுட்டு வந்து உங்களை பார்க்குறேன், ரொம்ப ரொம்ப நன்றி, இவ்வளோ சீக்கிரம் எனக்கு அருள் புரிஞ்சிட்ட, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி தொட்டு காலை கும்பிட்டுட்டு போகிறார். உடனே அடுத்தது ஒருத்தர் வர்றார். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப்பல் கேப்டன். அன்னைக்கு நைட்டு கப்பல் பயணத்துக்காக வேலைக்கு போகிறார். அதனால் இறைவன்கிட்ட வந்து நன்றி சொல்லிவிட்டு அவர் ஒரு பாக்கெட்டில் இருந்த ஒரு 50 ரூபா போட்டு உண்டியலில் போட்டுட்டு, இறைவா மிக்க நன்றி, இன்றைக்கி நான் பயணத்துக்கு போகிறேன், எல்லாம் சிறப்பாக இருக்கணும், மிக்க மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி வேண்டுறார். உடனே அவர் வேண்டிகிட்டு இருக்கும் பொழுதே அந்த பணக்காரர் ஓடி வர்றார். வந்துட்டு அந்த கப்பல் கேப்டன் கிட்ட சொல்கிறார், இந்த இடத்துல ஒரு பை இருந்தது, நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறார். உடனே அந்த கேப்டன் சொல்கிறார், இல்லைங்கய்யா, நான் எதுவும் பார்க்கல, நான் இப்போ தான் வந்தேங்கய்யா, எதுவுமே அந்த பை எதுவும் பார்க்கலையே அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இல்லை இல்லை, நீ பொய் சொல்கிற, நீ தான், நான் இப்போ தான் ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னே இந்த கோயிலுக்கு வந்துட்டு ஆஃபீஸ் போகிறதுக்குள்ளே அந்த பணம் பை காணோம், இங்கே தான் வச்சு நான் கும்பிட்டேன், நீ தான் எடுத்திருப்ப, பையை கொடுக்குறியா இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த கேப்டன் கிட்ட சண்டை போடுறார். அந்த கேப்டன் எவ்வளவோ சொல்லி பார்க்குறார், ஐயா நான் எந்த பையும் பார்க்கல, இப்போ தான் நான் கோயிலுக்கு வந்தேன், இன்றைக்கி நைட்டு நான் வந்து கப்பலுக்கு போகணும், அதனால் சாமி கும்பிட வந்தேன், எதுவுமே எனக்கு தெரியாதுங்கய்யா அப்படின்னு சொன்ன உடனே அந்த செல்வந்தருக்கு பயங்கரமான கோபம். உடனே தன் செல்வாக்கு பயன்படுத்தி போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணுறார். ஃபோன் பண்ணி உடனே போலீஸ்லாம் வாங்க, இங்கே என்னோடய பணம் பை காணோம், ஒருத்தர் எடுத்துட்டார், அவர் இல்லைன்னு சொல்கிறாரு, வாங்கன்னொன்னே போலீஸ்லாம் வந்துட்டாங்க. போலீஸெல்லாம் வந்து அவங்கள பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு கேட்குறாங்க, என்னப்பா நீ எடுத்தியா கேப்டன்னு? இல்லை நான் எடுக்கலைன்னு. இல்லை இல்லை இதெல்லாம் சரிப்பட்டு வராது, இவரை ஸ்டேஷனில் வச்சு 2 நாள் வச்சு வாங்குங்க, அப்போ தான் இவர் உண்மையை சொல்லுவார், இவர் யார்கிட்டயோ பணத்தை எடுத்து கொடுத்துருப்பாரு அப்படின்னு அந்த செல்வந்தர் சொல்கிறார். உடனே அந்த இன்ஸ்பெக்டர்ஸ் போலீஸு அந்த கப்பல் கேப்டனை பிடிச்சிட்டு போகிறாங்க. உடனே இவனுக்கு இந்த இறைவன் ரூபத்தில் இருக்கிற அந்த விறகு வெட்டும் தொழிலாளிக்கு அடக்க தாங்க முடியல. என்னடா ஒரு அநியாயம் நமக்கு முன்னால் நடக்குது, நம்ம பாட்டு கம்முன்னு இருக்கிறோமே, அந்த செல்வந்தர் நல்லவர், எவ்வளோ பணம் நமக்கு போட்டார். ரெண்டாவது அந்த ஏழை 2 ரூபா தான் போட்டார், அவன் கஷ்டத்துக்காக அந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டான். ஆனால் மாட்டினது இவருக்கு ஒன்றுமே தெரியாது, இவரை வந்து போலீஸ் பிடிச்சிட்டு போகுதே, ஒரு நியாயம் இல்லையா, தர்மம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சொல்கிறார். மக்களே, நான் ஒரு உண்மையை சொல்லப் போகிறேன், இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லி தன்னோட குரலில் சொல்கிறார். உள்ளன எல்லாம் பயந்துக்கிட்டாங்க. ஸோ இறைவனே சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கையெடுத்து கும்பிட்றாங்க. அப்போ அந்த இறைவன் ரூபத்தில் இருக்கிற அந்த விறகு வெட்டும் தொழிலாளி சொல்கிறாரு, செல்வந்தரே, உங்கள் பணம் அடுத்த தெருவில் இருக்கிற முனுசாமி வீட்டில் தான் இருக்குது, அந்த கடைக்கு பக்கத்தில் இருக்கிற வீட்டுக்கு போனீங்கன்னா உங்கள் பணத்தை நீங்கள் எடுத்துக்கலாம், அதனால் உடனே விரைந்து போங்க, அந்த பணத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த கப்பல் கேப்டனுக்கு இந்த இதில் எந்த சம்மந்தமுமே இல்லை, அவரை உடனடியாக நீங்கள் ரிலீஸ் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே இந்த போலீஸ்காரங்க, அந்த செல்வந்தர், அந்த கப்பல் கேப்டனெல்லாம் ஓகே இறைவன் தான் நமக்கு சொல்லுது அப்படின்னு சொல்லி எல்லாரும் வணங்கிட்டு அந்த குடிசைக்கு போகிறாங்க. அங்கே போன உடனே அந்த பணக்கட்டோட அந்த ஏழையை போலீஸ்காரங்க பிடிச்சிக்கிறாங்க. பிடிச்சிட்டு அந்த பணத்தை அந்த செல்வந்தர்கிட்ட கொடுத்துட்றாங்க. இந்த கப்பல் மாலுமி வீட்டுக்கு போங்கன்னு சொல்லிடுறாங்க. ஸோ எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடுச்சு. உடனே இந்த விறகு வெட்டும் தொழிலாளிக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப அற்புதம், நான் நலமான வேலையை செஞ்சிட்டேன், இன்றைக்கி இறைவன் சாயந்தரம் வரட்டும், நான் செஞ்சதை சொல்லி அவர்கிட்ட நான் வந்து ஒரு சந்தோஷத்தை வெளிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக இருக்கான். இறைவன் வரார், எல்லாம் காடெல்லாம் வெட்டி மரமெல்லாம் வெட்டி சந்தையில் கொடுத்து காசு வாங்கிட்டு அவர் பொண்டாட்டிக்கிட்ட கொண்டு போய் காசெல்லாம் கொடுத்துட்டு சமைச்சி வைமான்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வரார். கோயிலுக்கு வந்துட்டு, என்ன மானிடா ரொம்ப சந்தோஷமாக இருந்தியா, எப்படி இருந்த அப்படின்னு சொல்லி கேட்குறார். அதுக்கு அந்த மானிடன் சொல்கிறான், அந்த விறகு வெட்டும் தொழிலாளி சொல்கிறாரு, இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான செயலை நான் செஞ்சுருக்கேன், நான் இதை உங்ககிட்ட சொல்லியே ஆகணும், நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், ஒரு நியாயத்தை நான் நிலைநாட்டிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த தொழிலாளி சொல்கிறார். என்னப்பா செஞ்ச, அப்படி என்ன செஞ்ச சொல்லு, நானும் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இறைவன் கேட்குறார். அவர் சொல்கிறாரு, ஐயா இந்த மாதிரி நிகழ்வெல்லாம் நடந்தது, நான் சிறப்பாக அந்த செல்வந்தருக்கு எவ்வளவோ கட்டுக்கட்டாக பணம் போட்டார்யா கோயிலில், இதுக்கப்புறம் அந்த பணப்பை கிடைச்சது ஒன்றையும் வந்து கோயிலில் வந்து 2-3 கட்டை போட்டார், நீங்கள் வேணால் உண்டியல் செக் பண்ணி பாருங்கள், அந்தளவுக்கு அவர் ரொம்ப நல்லவருங்கய்யா. ஆனால் அந்த ஏழை தொழிலாளி 2 ரூபா தான் போட்டார், அதுவும் நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி அந்த கப்பல் கேப்டன், அவர் ஒரு 50 ரூபா போட்டார். அவர் ரொம்ப நியாயமானவருங்க. அவரை போய் போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. நான் எல்லாத்தையும் சொல்லி அவங்களெல்லாம் நான் வந்து நிறைவாக எல்லாரையுமே நான் காப்பாற்றிட்டேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உடனே அந்த இறைவன் சொல்கிறாரு, மிகப்பெரிய தப்பை பண்ணிட்டே மானிடா, நான் உனக்கு 2 கண்டிஷன் போட்டேன். முதல் கண்டிஷன் ஆடாமல் அசையாமல் இருக்கணும்னு சொன்னேன், அது இருந்துட்டேன். ரெண்டாவது கண்டிஷன் எதுவுமே பேசக்கூடாதுன்னு சொன்னேன், ஆனால் நீ பேசிட்டியேப்பா, மிகப்பெரிய தப்பை பண்ணிட்டியேப்பா அப்படின்னோடனே, நான் என்ன தப்பு பண்ணேன், ஒரு நல்லது தானே செஞ்சேன், உங்களுக்கு நீங்கள் இங்கே இருந்திருந்தீங்கன்னா நீங்களும் இதை தான் செஞ்சுருப்பீங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த இறைவன் சொல்கிறாரு, மானிடா உனக்கு இன்னும் புரியல, அந்த செல்வந்தர் நியாயமான வழியிலேயே பணத்தை சம்பாதிக்கல, நிறைய கர்ம பலன்கள் அவர்களுக்கு நிறையா இருக்குது. அந்த கர்ம பலனை போக்கணுங்கிறதுக்காக தான் அந்த பணப்பையை நான் வந்து அவர் மிஸ் பண்ணுற மாதிரி நான் செஞ்சேன். அந்த பணப்பை அந்த ஏழைக்கு போயிருந்தால் அவரோட கர்ம பலன்கள் கழிஞ்சிருக்கும், அட்லீஸ்ட் இன்னும் நீண்ட காலத்துக்கு அவர் உயிர் வாழ்ந்திருப்பார். அந்த ஏழையும் அந்த பணத்தை வச்சு அவரோட குடும்பத்தை காப்பாற்றிருப்பார், அவங்களோட பசங்களை படிக்க வச்சுருப்பார், அவங்க மனைவிக்கு ஒரு ஆப்ரேஷன் செஞ்சுருப்பார். ஸோ அந்த சூழ்நிலை செஞ்சால் அந்த செல்வந்தரோட கர்ம பலன்கள் கழியும் அப்படின்னு தான் நான் இதை ஏற்படுத்தினேன், கெடுத்துட்டிய ராசா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஒன்று ஒன்று சொல்கிறாரு, அந்த கேப்டன் இன்றைக்கி நைட்டில் போகிற ஷிப்பு ஆக்சிடெண்ட் ஆக போகுது, அதில் அவர் இறந்துடுவார். ஸோ இறக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவர் ரொம்ப நல்லவருங்கிறதுனால தான் பொய்யான ஒரு கேஸை ஜோடித்து அவர் 2 நாள் ஜெயிலிருந்து வெளியில் வந்துட்டாருன்னா அந்த மரணத்திலிருந்து அவர் தப்பிச்சிடுவாருங்கிறதுக்காக தான் நான் இந்த சூழ்நிலையை ஏற்படுத்தினேன். ஆனால் நீ எல்லாத்தையுமே தடுத்துட்டியே, இன்றைக்கி பாரு அந்த செல்வந்தர் கர்ம பலன்களை கழிக்க முடியல, அந்த ஏழை இன்னும் ஏழையாகவே இருக்கான், அந்த கப்பல் கேப்டன் இன்றைக்கி நைட் இறந்துடுவார். ஸோ இத்தனைக்கும் நீ காரணமாயிட்டியப்பா, இப்போவாது புரியுதாப்பா அப்படின்னு சொல்லி அந்த இறைவன் சொன்ன உடனே அவனுக்கு ஒன்றுமே புரியல. இறைவா என்ன சொல்கிற, நான் ஒரு மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ தான் சொல்கிறாரு இந்த இறைவன் என்ன சொல்கிறாருன்னா, நான் எல்லாருக்கும் கஷ்டத்தை கொடுப்பேன், வருத்தங்களை கொடுப்பேன், வேதனைகள் கொடுப்பேன், ஆனால் எல்லாமே ஒரு காரணமாக தான் இருக்கும், இதை ஃபஸ்ட்டு உணர்ந்துக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இதுதான் கதை. இந்த கதையிலிருந்து ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம எடுத்துக்கணுங்க. எல்லாருமே நிறைய பேர் என்ன சொல்கிறீங்கன்னா, இறைவன் எனக்கு அதை கொடுக்கல, இதை கொடுக்கல, கொஞ்சம் கூட கருணையே காட்டல, நான் எவ்வளவோ வேலை செய்கிறேன், கொஞ்சம் கூட மதிக்கலை, நான் அந்த கோயிலுக்கு போனேன், இந்த கோயிலுக்கு போனேன், என் ஜாதகத்தில் இப்படி இருக்குது அப்படின்னு எதை எதையோ சொல்கிறீங்க. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்லட்டுங்களா, இறைவன் எதை நமக்கு செயல்படுத்தினாலும் ஒரு காரணமாக தான் செயல்படுத்துவார் அப்படிங்கிற நம்பிக்கை தன்மையை நீங்கள் இறைவன் மேலே வச்சா அந்த இறைவன் எதுவாக வேணா இருக்கலாம், நமக்கு மேலே இருக்கிற சக்தி, ஓகேங்களா, நீங்கள் நம்புகிற அந்த சக்தி மேலே நீங்கள் நம்பிக்கை வச்சா வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கலாங்க. இவ்வளோ தாங்க இந்த வீடியோனுடைய கதை. ஸோ ஒவ்வொரு செயல்பாடுகளும் ஒரு கஷ்டத்தை கொடுக்குது, ஒரு வேதனையை கொடுக்குது, ஒரு உறவு முறையில் ஒரு பிரச்சனையை கொடுக்குதுன்னா எல்லாமே ஒரு நல்லதுக்காக தான் கொடுக்குது அப்படின்னு நீங்கள் நம்புனீங்கன்னா மிகப்பெரிய முன்னேற்றத்தை இந்த இறைத்தன்மை, நமக்கு மேலே இருக்கிற சக்தி, இந்த பிரபஞ்சம் சூப்பராக கொடுக்கும். இவ்வளோதாங்க கான்செப்ட். இந்த கதை உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுத்தும் அப்படின்னு நான் நம்புகிறேன். சிறப்பாக உங்கள் வாழ்க்கையோட பொருத்தி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். சிறப்பாக இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான கதையோட நலமாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.